அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 444வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நாளிலும் ஹூத்திஸே முதலிடத்தை பிடிக்கிறார்கள் தங்களுடைய தாக்குதலால், அதனுடைய வலிமையால். அதில் நேற்று அவர்கள் ஒரு F-18 என்ற அமெரிக்க விமானத்தை துரத்தி துரத்தி அடித்தது இந்த அளவும் செய்தியாக வந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் அமெரிக்கா மிகப்பெரிய பில்டப்போட, இந்த ஹீரோக்கள் படத்தில் வரும்போது ஒரு பெரிய பில்டப் கொடுப்பாங்க முதல்ல அப்பியர் ஆகும்போது, அது மாதிரி கொண்டு வந்த ஹாரி ட்ரூமன் ரெட் சீல இருந்து ஓடி அப்புறம் நார்தன் வாட்டர்ஸுக்கு போய் அங்கிருந்து இன்னும் தூரமாக போய் நிற்கி வாங்கின அடியில் அதால் ஒன்றையுமே டைஜஸ்ட் பண்ண முடியல. இப்போ அமெரிக்கானோட ஆராய்ச்சி என்னவென்று சொன்னால், எந்த ஆயுதத்தை வைத்து தாக்கினார்கள், ட்ரோனா மிசிலா அதா இதான். ஆனால் ஒரே வார்த்தையில் ஹூத்திஸ் பதில் சொல்லியிருக்காங்க, அது எங்களுடைய சீக்ரெட் வெப்பன், எங்களுடைய ரகசிய ஆயுதம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அமெரிக்கா எந்த ஆயுதம் வந்து தாக்கிச்சுன்னே தெரியாத அளவுக்கு தாக்குதலை நடத்துகின்ற விஞ்ஞான யுக்திகளையும் அமெரிக்காவை திணறடிக்கிற யுக்தியையும் பெற்றிருக்கிறார்கள் ஹூத்திஸ். அடுத்தால சும்மா இருக்கல, டெல் அவிவில் நேற்று 4 அட்டாக், 4 அட்டாக்கில் ஒரு ஸ்கூல் பில்டிங் ஃபுல்லாக அவுட்டு, ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை. ஆனால் மீதி 3 அட்டாக், அஸ்கலானில் ஒன்று, அஸ்கலானில் பயங்கரமான தாக்குதல், அதில் நிறைய கட்டடங்கள் இடிந்திருக்கின்றன. டெல் அவிவில் எஃபால ஒரு மிலிட்ரி பேஸை தாக்குனதில், தாக்குறதுக்கு முன்னாடி ஒரு பயங்கர சத்தம், இந்த குரானில் வருது பாருங்கள், பயங்கரமான ஒரு கேமத்து நாளையில் ஒரு பெரிய சத்தம் கேட்க முடியல, அது மாதிரி ஒரு சத்தம், அப்படி தான் சொல்லணும். ஏன்னா நிறைய பேருக்கு மரணம் அதிலே வந்துட்டு, அதில் பதுங்கு குழியை நோக்கி ஓடி இருக்காங்க. பதுங்கு குழியை ஓடி எப்படி இடத்த பிடிக்கிறேன்னு ஓடினால ஸ்டாம்பீடு, ஒரு ஆளை ஒரு ஆளை மிதிச்சிட்டு ஓட்டுறது, 20 பேர் மரணம். அதில் அவங்களோட ஆம்புலன்ஸ் சர்வீஸ் ராபின் குருங்கிறவன் என்ன சொல்லான்னா, எங்கள் ஆம்புலன்ஸு எல்லா பாதுகாப்பையும் பெற்றது, உள்ளுக்குள்ளால அது ஒரு ஆஸ்பத்திரி, ஆனாலும் மக்கள் நம்பிக்கையோடு அதில் ஏற மாட்டேன் என்கிறார்கள். நாங்கள் கொண்டு கொண்டு போனோம், ஆனால் நேற்று எல்லா டெல்லவியில் உள்ள எல்லா மருத்துவமனைகளும் முழுமையாக மக்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு இருந்தது, ஒன்றும் செய்ய முடியலன்னு. அப்புறம் அந்த ரமத் கான் ஒன்று அடித்தாங்க பாருங்கள், நேற்று முந்தா நாளாக அடித்தாங்க. அதில் பயங்கரமான அதாவது $10 மில்லியன் நஷ்டம். நேற்று நடந்த ஸ்கூல்லையும் நடந்த தாக்குதலில் $10 மில்லியன் நஷ்டம் ஏற்பட்டு இருக்கிறது. அப்போ ரமத்து கானில் அடித்த அந்த இது மிகப்பெரியதொரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நான் சொன்ன கிரவுண்டை வந்து பிளந்துட்டு போயிட்டு அப்படின்னு. இதனிடையே ஒரு ட்ரோன்ஸ் அனுப்பியிருக்காங்க. அதை இஸ்ரேல் நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொல்லுது. யமனும் ஒத்துக்கிறது. ஒரு ட்ரோன் வந்து அவங்களுடைய இதில் பட்டுது. ஆனால் அதுவும் இஸ்ரேலில் ஒரு பிளே கிரவுண்டில் விழுந்து 10-20 பேர் காயம்பட்டாங்க. அவங்களுடைய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஒன்றுமே சரியில்லை அப்படி என்பது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தது அஸ்கலானையும் தாக்கியிருக்காங்க. நேற்று 4-5 சென்ட்ரல் காசா, சென்ட்ரல் இஸ்ரேலில் 4-5 இடங்களை தாக்கியிருக்கிறார்கள். இது வரைக்கும் இவங்க ஏற்படுத்தின நஷ்டம் மட்டும் 20 மில்லியன் டாலருக்கு சமமாகும் என்று சொல்கிறார்கள். அப்படி நம்ம காசாவுக்கு வந்தால் காசாவில் நேற்று ஒரு காம்ப்ளெக்ஸ் ஆப்ரேஷன். அது எப்படின்னா பெய்த் ஹானூன்லையும் பெய்த் லோஹியாலையும் அப்பாவி பாலஸ்தீன மக்களை பிடிச்சி ஒரு வீட்டுக்காத்த வச்சுருக்கான். யார்? இஸ்ரேலிய இராணுவம். அந்த வீட்டுக்குள்ளால வச்சு சித்திரவதைப்படுத்துறது. அதுக்கப்புறம் அவங்கள என்ன செய்கிறான்னே தெரியாது. இப்படி நிறைய நடந்திருக்கு. நேற்று அல்காசம் பிரிகேட்ஸில் ஒரு கூட்டம், அவங்கள நாங்கள் மீட்டே தீர்வோம்னு வெளியில் இறங்கி நடந்து வந்திருக்காங்க. பெருசாக ஆயுதம் கொண்டு வந்த மாதிரி தெரியல. வழியில் ஒரு 3 இஸ்ரேலிய இராணுவத்தினர் வந்து ரோந்து வந்துகிட்டு இருக்காங்க. அந்த பில்டிங்கிட்ட யாரும் போகாமல். முதல்ல அவங்க 3 வரையும் போட்டு தள்ளிட்டானோ. போட்டு தள்ளிட்டு அவங்கள்ட்ட இருந்த ஆயுதத்தை எடுத்திருக்காங்க. ஆயுதத்தை எடுத்துட்டு இந்த மக்களை எல்லாம் எங்கே பிடிச்சி வச்சுருந்தானோ அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் பாத்தி ஒரு ஒரு இடிஞ்ச கட்டடத்தில் இவனும் அந்த வீட்டை பாதுகாக்கிறதுக்காக இங்கே உட்காந்துட்டு இருக்கான். ஏன்னா சில சமயங்களில் அல்காசம் வந்து அந்த வீட்டை அடித்தா பாலஸ்தீன மக்களே இறப்பாங்கங்கிறது. அவங்க அப்படியெல்லாம் ஒன்றும் பைத்தியக்காரனாயிரல. இந்த வீட்டுக்குள்ளாலேயும் பூந்து குண்டு கிண்டெல்லாம் போடலை, பூந்து அந்த யூதர்கள்ட்ட இருந்து எடுத்த இராணுவத்தை வச்சு அடி, ஒரு சோல்ஜர் கூட பாதி மீதி இல்லாமல் அடித்து நொறுக்கி விட்டோம்ங்கிறது தான் தகவல். அப்போ அதுக்கு பிறகு அந்த வீட்டில் இருந்த பிடித்து வைத்திருந்த எல்லாரையும் விட்டுட்டாங்க. இப்போ பத்திரிகைகள் தலைப்பு போடும்போது அல்காசம் ரிலீசஸ் ஹாஸ்டேஜஸ்ன்னு போடுவான். ஹாஸ்டேஜஸை அழைத்து செல்லப்பட்டவர்கள் அல்காசம்னா நம்ம உடனே என்ன இம்ப்ரெஷன் வருதுன்னா இவங்க பிடிச்சி வச்சிருக்கவங்களை எல்லாம் விட்டுட்டாங்களான்னு. ஏன்னா நேற்று இஸ்ரேலுடைய மிஸ்ஃபயரில் ஒரு 25 வயசு சகோதரி ஒருத்தி இறந்து போனாங்கிற செய்தியை சொன்னால் அது இன்னைக்கு நேற்று இன்னைக்குமா இஸ்ரேலி மீடியாவை நீ எப்படியே கொன்னுக்கிட்டு இருப்ப அப்படின்னு. இதுக்கு நத்தியானுக்கு என்ன சொல்லனா, இல்லை நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் டீலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம் பக்கத்தில் வந்துட்டோம் பக்கத்தில் வந்துட்டோம்னு சொல்லி மக்களை ஏமாத்திட்டு இருக்கேன். அதுக்கு எதிராக மக்கள் போராடிட்டு இருக்காங்க. அதை நம்ம சொன்னோம்.
அடுத்தது நுஸ்ரத்து கேம்பில் ஒரு மெர்காவா டேங்க், அதுக்கு பின்னாடி வந்தவனை அழிச்சிருக்காங்க. ஒரு ஆர்ம்டு பர்சனல் கேரியரை அழிச்சிருக்கானு. ஒரு குவாடு கேப்டரை அடித்து பிடிச்சி கையில் எடுத்திருக்கானு. ஆனால் நேற்று ரொம்ப இஸ்ரேலிய ஊடகத்தையும் உலக ஊடகத்தையும் உலுக்கியது ஒரு கூட்டம் சின்ன இஸ்ரேலிய ஹமாஸ் போராளிகள் வந்து கையில் கிடச்சவனெல்லாம் அடித்து நிமித்திட்டு அந்த வீட்டில் இருந்தவங்களை பாதுகாத்தது தான் பெரிய செய்தியாக இருக்குது. அடுத்தால நேற்றும் ரீசெட்டில்மெண்ட் மினிஸ்டர்னு ஒரு மினிஸ்டர் அவன் சொல்லியிருக்கான், காசாலையெல்லாம் யாரும் போய் குடியிருக்க முடியாது, நீ ஒப்பந்தம் போட்டு போயிரியா, நமக்கு எதுவும் பிரேக் த்ரூ எதுவும் இல்லை, காசால ஒரு பெரிய இது ஒன்றும் இல்லை. அதில் தான் அந்த 25 வயசு சகோதரியை, பருவாங்கிற சகோதரியை மீட்டுக்கிட்டு ஒரு பெரிய செய்தி ஆக்கலான்னு பார்த்தான், அது அடிபட்டு போச்சுது. அடுத்தது சென்ட்ரல் ஜபாலியாவில் 2 ஆஃபீஸரையும் ஒரு சோல்ஜரையும் அடிச்சிருக்காங்க. பெய்த் கானூனில் திடீர் தாக்குதல், 30 பேர்கிட்ட இறந்துருக்கான். இவன் அல் சுஜாவுக்கு போயிட்டான். அல் சுஜாவுக்கு போய் அங்கே குண்டு போட்டு கொஞ்சம் அப்பாவிகளை கொலை செய்திருக்கான். அங்கேயும் துரத்தி துரத்தி அடி, அல் சுஜா விட்டு ஓடி வந்துட்டான். இப்போ கமால் அத்வான் ஹாஸ்பிட்டலில் இருந்த நோயாளிகளில் நேற்று 20 பேரை கொலையே செய்து போட்டான். அதில் குண்டை போட்டு அது தீயும் எரிஞ்சிருக்கு, கட்டடமும் எரிஞ்சிருக்கு. அதனால் நர்சரி வார்டில் இருந்தவங்க, ஐசியூ வார்டில் இருந்தவங்கெல்லாம் அழிஞ்சிருக்காங்க. அது வந்து எல்லாருடைய உள்ளத்தையும் உருக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் கொஞ்ச நேரத்தில் அல்லதுவான் ஹாஸ்பிட்டலுக்கு சுற்றி இருந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரை கொஞ்சம் பேரை கொன்று இருக்காங்க, கொஞ்சம் பேரை காயப்படுத்திருக்காங்க. மீதி உள்ளவன் உயிருக்கு பயந்து ஓடி போயிட்டான். வெஸ்ட் பேங்குக்கு வந்தால் பாலஸ்தீன் அத்தாரிட்டிக்கும் இந்த போராளிகள் குழுக்கும் முழு அளவு சண்டை. நேற்றும் ஒரு சார்ஜெண்டை, பாலஸ்தீன அத்தாரிட்டியை சேர்ந்த ஒரு சார்ஜெண்டை கொலை செய்ய வேண்டிய நிர்பந்தத்துக்கு இவங்க ஆளாகிட்டாங்க. எவ்வளோ சொல்லி பார்த்தாங்க, இப்போ வேண்டாண்டா நமக்குள்ளால சண்டைன்னு கேட்கல. அப்புறம் அதே ஜெனினில் இஸ்ரேலிய இராணுவத்தையும் தாக்கி ஓட ஓட விரட்டியிருக்காங்க. என்ன சொல்லாங்கன்னா, வெஸ்ட் பேங்கில் போய் நத்தியானு அனாவசியமாக கையை வச்சுட்டான், இப்போ டெல்லவிவே பாதுகாப்பாக இல்லாத நேரத்தில் நீ அங்கே போய் கையை வச்சு அவனு எங்கெங்கே ஒளிச்சிருந்து அடிக்கான்னு தெரியல. அப்புறம் ஹெப்ரானில் நேற்று ஒரு பெரிய வேட்டையாடி நிறைய இளைஞர்களை கைது செய்திருக்கிறார்கள். இதுக்கடையில் நேற்று ஈராக் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ், இஸ்லாமிய போராளிகள் டெல்லவிக்கு மேலேயும் அஸ்கலானுக்கு மேலேயும் ஹைஃபாவுக்கு மேலேயும் இலியாட்டுக்கு மேலேயும் நேற்று திடீர் தாக்குதல். இஸ்ரேல் சற்றும் எதிர்பார்க்கல. ஏன்னா கொஞ்ச நாளாகவே இவங்க தாக்காமல் இருந்தாங்க, எதிர்பார்க்காதனால மிகப்பெரிய ஆபத்துக்கு உள்ளாயிட்டார்கள். லெபனானில் இஸ்ரேலு நல்ல உள்ள இறங்கி அடிக்கிறான். லெபனான் ஆர்மி கம்ப்ளைண்ட் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கு, இனி நாங்கள் போராளிகளை முன்னே நிறுத்துவோம்னு நேற்று பொறுமையின் எல்லைக்கு போய் லெபனானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. அவர் போராளிகளை அப்போ டிசார்ம் பண்ண மாட்டான், நீங்கள் அவங்களோட ஆயுதங்களை பறிக்கிறது அவங்களோட இதையெல்லாம் பண்ண மாட்டான். ஏன்னா அவனை வச்சு தான் இப்போ லெபனானை பாதுகாக்க வேண்டும் என்ற நிலை இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். இதில் சிரியாவில் ஒரு சின்ன இது, நேற்று பெண்களெல்லாம் சேர்ந்து இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிராக போராடி இருக்காங்க. பெண்கள்லாம் கம்ப்ளீட்டாக பெண்கள். ஹாஜி அல்ஹாஜி ஸ்கொயர்னு சொல்லக்கூடிய டமாஸ்கஸில் உள்ள இதில் லட்சக்கணக்கான பெண்கள் குழுமி இஸ்ரேலுக்கு எதிராக கோஷங்களை போட்டிருக்கிறார்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.